கோவையில் மாநகர காவல்துறை துணை ஆணையாளர் ஸ்டாலின் தலைமையில் போக்குவரத்து சோதனை இன்று முதல் கடும் கட்டுப்பாடுகளுடன் தொடங்கப்படுகிறது. கோவை மாவட்டத்தில் தொடர்ந்து பெரும் தொற்று நோய் அதிக அளவில் பரவி வருகின்ற காரணத்தால் இன்று முதல் கோவை மாவட்டத்தில் தற்காலிக சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு போக்குவரத்து தீவிர பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது. கோவை மாவட்டத்தில் பொதுமக்கள் பிரதான சாலைகளில் அதிக அளவில் போக்குவரத்து பயணங்களை மேற்கொள்வதால் தொடர்ந்து பெரும் தொற்று நோய் அதிக அளவில் பரவி வருகின்றது. கடும் கட்டுப்பாடுகளை தமிழக அரசு விதித்திருந்தாலும் பொதுமக்களிடையே அச்ச உணர்வும் விழிப்புணர்வும் இல்லாத காரணத்தினால் கோவை மாவட்டம் மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் பெருந்தொற்று நோய் அதிக அளவில் பரவி வருகிறது. இதைத் தொடர்ந்து கோவை மாவட்டத்தில் இன்று காலை முதல் போக்குவரத்து கடும் கட்டுப்பாடுகளுடன் சோதனையாக மேற்கொள்ளப்படும் என்று காவல் ஆணையர் கூறியுள்ளதை தொடர்ந்து இன்று காலை முதல் காவலர்கள் தொடர்ந்து சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை மாவட்டத்தில் மாநகர பகுதியில் 50க்கும் மேற்பட்ட சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு 1500க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக காவல் இணை ஆணையாளர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் பொதுமக்களிடையே அதிக விழிப்புணர்வு, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருந்தால் மட்டுமே பெருந்தொற்று நோயை கட்டுப்படுத்த முடியும் என்ற சூழ்நிலையும் தற்போது நிலவி வருவதாகவும் தமிழக அரசு தகுந்த நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி பெருந்தொற்று நோயிலிருந்து பொதுமக்களை காக்க வேண்டும் என்பதும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.
அதிகமாக பரவிட்டு வருது. கோவை மாவட்டத்தில் எவ்வளோ வருதோ அதில் ஏறத்தாழ 70% கோவை மாநகரத்தில் தான் கொரோனா தொற்று அதிகமாக வந்துட்டு இருக்கு. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இப்போ வந்து நம்ம திரும்பவுமே வெஹிக்கிள் செக் எல்லாமே இன்டென்சிஃபை பண்ணியிருக்கோம். தேவையானவங்க தேவையான ஆவணங்களை காட்டிட்டு அவங்க மூவ் பண்ணலாம். டூ வீலரோ ஃபோர் வீலரோ போகலாம். தேவையில்லாமல் யாராவது வந்தாங்கனாக்கா அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் இப்போ பீனலைஸ் பண்ணுறோம். அதுக்காக இப்போ நம்ம கோவை மாநகரம் முழுக்க ஏறத்தாழ 50 இடங்களில் வந்து செக் போஸ்ட் வச்சு செக் பண்ணிகிட்ருக்கோம். தேவையில்லாமல் யாராவது வந்தாங்கனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது குவாரண்டைன் மெஷர்ஸை மீறி வந்தாங்கனாக்கா 500 ரூபாய் அதுக்கு பெனால்ட்டி வரும். மாஸ்க் இல்லாமல் வந்தாங்கனாக்கா 200 ரூபாய் பெனால்ட்டி வரும். அந்த மாதிரி கொஞ்சம் இப்போ இன்டென்சிவ் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். இதனால தேவையில்லாத மூவ்மெண்ட் கட் ஆகும் அப்படின்ட்டு நாங்கள் நம்புவோம்.
சார், எந்தெந்த இடத்துல சார் இந்த மாதிரி அவேர்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
அவேர்னஸ் நாங்கள் பொதுவாக எல்லா ஸ்டேஷனுமே கொடுத்துட்ருக்கோம். முக்கியமான சிக்னல் எல்லாமே நம்ம அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம். இப்போயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி பேட்ரோல் வெஹிக்கிள் இருக்குது, அங்கே அவேர்னஸ் போயிட்டுருக்கு. எஸ்எஃப் வண்டி பின்னாடி இருக்குது, அங்கேயும் அவேர்னஸ் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி எல்லா இடங்களையுமே நாங்கள் அவேர்னஸ் கொடுத்துருக்கோம்.
மக்கள் எந்த அளவுக்கு சார் விழிப்புணர்வு இருந்திருக்காங்க?
இன்னுமே தேவையில்லாத மூமெண்ட்ஸ் நிறைய இருக்குங்கிற மாதிரி தான் நினைக்கிறோம். மேக்ஸிமம் கட்டல் ஆயிருக்கு. பட் சில பேர் வந்து இதனுடைய தீவிரத்தையோ வீரியத்தையோ உணராமல் தேவையில்லாமல் வெளியே வந்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்கள தான் இப்போ பிடிச்சி திரும்ப அறிவுரை கொடுக்குறோம், பீனலைஸும் பண்ணுறோம்.
பல்வேறு இடங்கள்ல வந்து தகுந்த ஆவணங்கள் இல்லாம, முக்கிய ஆவணங்கள் இல்லாம நிறைய பேர் வந்து பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு உங்களுடைய நடவடிக்கை?
அதாவது இன்னும் சில பேர் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, அதை பார்க்கறதுக்காக ஒரு அட்டெண்டர் போகிறாரு. பாவம் ஏழை படிப்பறிவு இல்லாதவராக இருப்பார், அவர்கிட்ட ஆவணம் இல்லாமல் இருக்கும். அப்படி இருந்தால் ஜென்யூனிட்டியை நாங்கள் பார்த்துக்கிறோம். அப்படி இருந்தால் நாங்கள் பர்மிட் பண்ணுவோம். மனிதாபிமானமும் நாங்கள் பார்க்கணும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பர்மிட் பண்ணுவோம்.
அதே போல் ஒரு பாட்டி அம்மா ஒரு கூடையில் காய்கறி விற்றுட்டு போயிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம ஆவணம் கேட்டு இருக்க முடியாது. அவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் நாங்கள் பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு அவங்க சோசியல் டிஸ்டன்சிங், மாஸ்க் போட்டிருக்கிறது, அடிக்கடி கைகளை சோப் போட்டு கழுவுறது, கூட்டம் இல்லாமல் இருக்கிறது.
இந்த நடவடிக்கை வந்து தொடர்ந்து ஒரு நாள் முழுவதும் இருக்குமா, இல்லை வந்து குறிப்பிட்ட மணி நேரம்?
ஒரு நாள் மட்டுமே இல்லை, தொடர்ச்சியாகவே இதை கர்டெயில் பண்ணுற வரைக்குமே இது நடவடிக்கைகள் தொடரும்.